நாகபுரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டிற்கான ஆர்எஸ்எஸ்னுடைய அகில இந்திய பிரதிநிதி சபை கூட்டம் நடைபெற்றது. இது பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளை இது நடந்திருக்கு. இப்போ இந்த கூட்டத்தில் அயோத்தி ராம்லல்லா அவங்களுடைய பிராண பிரதிஷ்டை அதை குறித்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இந்த அயோத்தி கோவில் பிராண பிரதிஷ்டையினால ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க. இதை பற்றிய உங்களுக்கு
RSS பேரியக்கத்துடைய தலைமை இடமாக இருக்கக்கூடிய நாகபுரி நம்ம நாட்டுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதே போல் முதன் முதலாக RSS உருவான இடமும் அதுதான். ஒவ்வொரு ஆண்டும் இதே போல் RSS உடைய பிரதிநிதிகள், அதாவது குறிப்பிட்ட அங்கத்தினருக்கு ஒருத்தர் பிரதிநிதியாக தேர்ந்தெடுப்பாங்க. எப்படி நம்ம வந்து எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், அதே போல் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இதே போல் சந்தித்து RSS உடைய டைரக்ஷன், கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன், அடுத்து எப்படி போகணும், இந்த இயக்கம் எப்படி கொண்டு போவது, இந்த மாதிரி தீர்மானங்கள் போடலாம். அந்த தீர்மானத்துடைய வடிவம் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க ஜனநாயக ரீதியான ஒரு இயக்கம் வந்து இந்த நாட்டில் உயிர் துடிப்போடு இருக்கின்றதுன்னு சொன்னால் அது RSS என்பதை நீங்கள் அங்கே போனால் புரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சரியான பங்களிப்பு இருக்கும், நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு ஆண்டும் பல தீர்மானங்கள் போடுவார்கள். இப்போ இந்த ஆண்டு போட்ட அந்த தீர்மானத்தில் முக்கியமாக சொல்லியிருக்காங்க, இந்த ராம ஜென்ம பூமி மீட்பு என்பது நாட்டிலே ஒரு பெரிய புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பது சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ராம ஜென்மபூமி இயக்கத்தை மீட்புக்காக போராடிய எத்தனையோ பேர், இது எழுபத்தி ஆறாவது போராட்டம், பல பேருக்கு அதுவே தெரியாது. எழுபத்தி ஐந்து முறை போராட்டம் நடந்திருக்கிறது. முத முதல்ல பாபருடைய தளபதி மீர்பாகி வந்து அந்த ஆலயத்தை இடித்து கோயில் கட்டுவதாக முயற்சி பண்ணுறான். ஹிந்துக்கள் லோக்கலில் உள்ள ஒவ்வொரு ஹிந்துக்களும் போராடுறாங்க உயிரை கொடுத்து. அப்புறம் மீண்டு வந்து அதை கட்டுறாங்க, கோயிலாக கட்டுறாங்க. திருப்ப போராட்டம் பாபர் காலத்தில் பத்து முறை நடந்திருக்கிறது. அதே போல் அக்பர் காலத்தில், அவுரங்கசீப் காலத்தில், ஒவ்வொரு முகலாய மன்னன் ஆட்சி காலத்திலையும் பத்து முறை, ஐந்து முறை, எட்டு முறை போராட்டம் நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. பெண்கள் படை வந்து போராடி இருக்கிறது. தமிழகத்திலிருந்து பலராமாச்சாரியா என்கிற கொங்கு பகுதியை சேர்ந்த ஒருத்தர், அவர் பல ஆயிரக்கணக்கான வீரர்களை தயார் செய்து கொண்டு போய் அங்கே மீட்டு கோயில் கட்டியிருக்கிறார். திருப்பி அவர் திருப்பி வந்த பிறகு திருப்பி இடித்து மசூதி கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஹிந்துக்கள் வெற்றி பெற்ற உடனே அங்கு கோயில் கட்டுவார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி ஒரு முஸ்லீம் படை வந்து இடித்து மசூதியாக்கும். இப்படி கடைசியாக கட்டப்பட்ட மசூதி தான் இப்போ தகர்க்கப்பட்டது.
ஆக எழுபத்தைந்து முறை கோயில் மீண்டும் கட்டப்பட்டிருக்கு, எழுபத்தைந்து முறை மீண்டும் மசூதியும் கட்டப்பட்டிருக்கு. இடித்து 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 இடைவிடாத தொடர்ந்த போராட்டம். இப்படிப்பட்ட நெடிய போராட்டத்திலே ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். கடைசியாக நடந்த கரசேவகர்கள் அந்த அவமான சின்னத்தை நீக்கும் போது துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தார்கள், அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இந்த முழுக்க முழுக்க நம்ம தம்ம சமுதாயத்தோட எல்லா நூக்கன் காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா மூலை முடுக்கு நாட்டினுடைய அனைத்து பகுதியைச் சேர்ந்த மக்களும் இந்த ராம ஜென்மபூமி மீட்பு பேரியக்கத்திலே பங்கு கொண்டிருக்கிறார்கள். இந்த ராமர் கோயில் மீட்பு, இந்த பிராண பிரதிஷ்டைக்காக நாடு முழுக்க அந்த பூஜை செய்யப்பட்ட அந்த அட்சதை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். பல இடங்களில் பெரிய பெரிய மேலதாளம் வைத்து வரவேற்றிருக்கிறார்கள். அந்த அட்சையை கொடுத்து தான் வரவேற்றிருக்காங்க எல்லாரையும், இந்த பிராண பிரதிஷ்டைக்கு வாங்க கலந்து கொள்ளுங்கள் என்று. மக்களுடைய பெரிய எழுச்சி, அதாவது இந்த ராம ஜென்மபூமிக்கு எத்தனை பேர் போராடினார்கள் என்பதை நம்ம பார்க்கணும்னா அதை பற்றி ஒரு புள்ளி வரும். இந்த உலகத்திலேயே நம்ம நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தை ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக சொல்லுவாங்க. ஏன்னா காந்தி ஒரு பக்கம் போராடினார், மற்ற மற்ற பக்கம் சு சுபாஷ் சந்திர போஸ், மற்ற பல பேர் ஆயுதமேந்தி போராடினார்கள். அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ எத்தனை பேர் போராடினார்கள், உயிரிழந்தார்கள், ஜெயிலுக்கு போனார்கள். அந்த புள்ளிவிவரத்தை பார்க்கும்போது நம்ம நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தை போல ஒரு பெரிய எழுச்சிமிக்க மக்கள் எழுச்சி, மக்கள் பங்கு பெற்ற ஒரு போராட்டம் வந்து உலகத்தில் எங்கேயுமே நடந்ததில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இந்த ராம ஜென்மபூமிக்காக நடந்த போராட்டத்தை பற்றி புள்ளிவிவரம் எடுக்கும்போது பார்க்கும் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பாரத நாட்டின் சுதந்திர போராட்டத்தை விட பல மடங்கு மக்களுடைய பங்களிப்பு பெற்ற ஒரு பெரிய போராட்டம் வந்து ராம ஜென்மபூமி மீட்பு தான். அப்போ அந்தளவுக்கு ஒரு பெரிய மக்கள் பேர் இயக்கம்னு சொல்லலாம். அதனுடைய கல்மினேஷன் பாயிண்ட் தான் அந்த இடத்துல நம்ம பிராண பிரதிஷ்டை நம்ம பார்த்தோம். ஆகவே ஒரு மக்களை வந்து இது எப்படி சொல்லலாம்னா, இது இன்னொரு வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் அப்ரஹாமிக் ரீக்ளைம் என்று இதுக்கு பேர் கொடுத்திருக்கிறார்கள். இந்த அப்ரஹாமிக் என்று சொன்னால் இந்த கிறிஸ்துவ மதங்கள் அண்டு இஸ்லாமிய மதங்கள் ரெண்டுக்குமே அப்பா யார் பார்த்தா அப்ரஹாம் தான். அப்ரஹாம் என்கின்ற இந்த ரெண்டு மதங்கள் கிளைத்து விடுகின்றன. அப்போ இந்த ரெண்டு மதங்களும் உலகத்தில் போய் பல இடங்களில் மற்ற மதங்களை அழித்து இருக்கின்றன, உடைத்திருக்கின்றன. ஆனால் யாருமே அந்த உடைச்சதை வந்து யார் ரீக்ளைம் பண்ணவே முடியலை. முதல் முறையாக ஒரு அப்ரஹாமிக் அழித்த ஒரு தலத்தை ஒரு நான் அப்ரஹாமிக் ரீக்ளைம் பண்ணி மீட்டதான வரலாறு முதல் முறையாக அயோத்தியிலே உலக வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இது. அப்போ தர்மத்துக்கு, சத்தியத்துக்கு, நியாயத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி என்று இதை நம்ம பார்க்கணும். இன்னொரு பக்கம் ராமாயணத்தில் ஒரு காட்சி வரும். என்னன்னா, அனுமார் வந்து எல்லாம் தென் இலங்கையை நோக்கி எல்லாம் போகணும். இலங்கைக்கு போகிறதுக்கு அனுமார் தான் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அனுமார் சொல்கிற, என்னால் முடியாது, இங்கேருந்து அங்கே கடல் தான் எல்லாருக்கும் தெரியுது, இலங்கையை கண்ணுக்கு தெரியல, அவ்வளோ தூரம் நம்ம எப்படி தாண்டி போக முடியும்?
அனுமாருக்கு ஒரு சாபம் என்னன்னா, அவருடைய வலிமை அவருக்கு தெரியாது, யாராவது சொன்னாதான் தெரியும். அப்போ ஜாம்புவான் என்கின்ற கரடி சொல்ல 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 நீங்கள் ராமாயண கதை பார்த்தா தெரியும், அப்படியே விஸ்வரூபம் எடுப்பார். அப்போ தன்னுடைய வலிமை எப்போது அனுமனுக்கு புரிய ஆரம்பிக்கிறதோ அப்போ ஒரு பெரிய வீரனாக விஸ்வரூபம் எடுத்து கடலை தாண்டி போய் சீதையை பற்றிய செய்தியை திருப்பி கொண்டு வந்து சொல்கிறார். தன்னுடைய வலிமையை உணர்ந்த அனுமனை போல ஹிந்துக்கள் தன்னுடைய சக்தியை உணர்ந்த நாள் இந்த ராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை செய்த நாள். இந்துக்களுக்கே தெரியாது, ஓ இவ்வளோ முடியுமா, அந்த பாபர் மசூதி போய் இடிக்க முடியுமா, அங்கே போய் இப்படிதான் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அது பாபர் மசூதி அல்ல, அது வேற விஷயம். ஆனால் சொல்கிறேன், இப்படி சொன்ன வார்த்தையை சொல்கிறேன். ஆகவே தன்னுடைய வலிமையை இந்து சமுதாயம் உணர்ந்து கொண்ட நாள் இந்த நாள் தான். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நாள் இது. என்ன, நம்ம பிணை ஒரு அந்நியனுடைய ஒரு அடிமை சின்னம் அகன்றிருக்கு. நம்ம நாட்டை விட்டு வெள்ளைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு போன பிறகு கூட அந்த அந்நியர்கள் பிணைத்து வைத்த பல சங்கிலிகள் பல இடங்களில் இருந்து கொண்டே இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சங்கிலி தலை நீக்கப்பட்ட நாள் இந்த நாள். ஆகவே நாம் யார் என்பதை உணரக்கூடிய நாள் வந்திருக்கிறது. எனவே ஒரு பெரிய டேக் ஆஃப் தான். இப்படி அனுமார் தன்னை பற்றி நினச்ச உடனே தாவிட்டார் இல்லையா, இனிமேல் நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய டேக் ஆஃப் வரும் என்று அந்த ரெசல்யூஷனை சொல்லியிருப்பதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஆகவே அதிலே கூட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதையே நான் சொல்ல நினைக்கிறேன். அகல்யாபாய் ஹோல்கர் அவங்களுடைய முந்நூறாவது பிறந்த தினத்தை நாடு முழுக்க கொண்டாட வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இந்த அகல்யாபாய் வந்து ஒரு தலை சிறந்த ஒரு பெண்மணி, ராணி. நாடு அவங்க ரொம்ப திறமை, அவங்களுடைய ஆட்சியை எந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ணியிருக்காங்க என்பதை பற்றி நீங்கள் அந்த புத்தகம் இருக்க எடுத்து படித்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து அவங்க நீதி நிர்வாகம், அவங்களுடைய ஆட்சியில் எப்படி விவசாயம் எப்படி நடந்துன்னு எல்லாத்தையும் தனி, அது தனி கதை, அது பெருசாக போகும். சுருக்கமாக சொன்னோம்னா, நாடு முழுக்க முஸ்லீம் ஆட்சி படையெடுப்பினால் இடிக்கப்பட்ட கோயில்கள் அத்தனையும் திருப்பி கட்டி கொடுத்தவர் அகல்யாபாய். இப்போ இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் அவங்க தான் கட்டினது. பத்ரிநாத் கோயில் அவங்க தான் கட்டினது. அதே போல் குஜராத்தில் புரியில கோயில் கட்டிருக்காங்க, துவாரகால கோயில் கட்டினாங்க. அவ்வளோ தூரம் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் கோயிலை முஸ்லீம் படையெடுப்புக்கு பிறகு புதுப்பித்து கொடுத்த அகல்யாபாய், நூற்றுக்கணக்கான கோயில். அது மட்டும் இல்லை, அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் நாடு முழுக்க எங்கேயாவது இந்துக்கள் புனித தீர்த்த யாத்திரை போனோம்னா நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியாது. அந்த லட்சக்கணக்கான ரூபாய் நான் கட்டினா போனேன். ஜெஸ்ஸியான்ற அந்த வரிக்கு பேர். அப்போ இவ்வளோ வரி கட்டி நான் காசிக்கு போகணுமா? முடியுமா? எல்லாராலையும் போக மாட்டாங்க. அப்போ இப்போ நம்ம பார்க்குற மாதிரி காசி, ராமேஸ்வரம் என்று நாடு முழுக்க தீர்த்த யாத்திரை போகக்கூடிய பழக்கம் நாடு முழுக்க இருந்தது. அப்படியே அறுபட்டு போயாச்சு.
அப்ப திருப்பி அந்த விடுபட்டு போன அந்த தீர்த்த யாத்திரைகளை மீண்டும் துவக்கி வைத்தவர் அகல்யாபாய் ஹோல்கர். இப்படிப்பட்ட காரியம் பண்ணியிருக்காங்க ஒரு பெண்மணி, வீர பெண்மணி. ஆகவே அவருடைய முன்னூறாவது பிறந்த நாளையும் நாடு முழுக்க கொண்டாடி அவர்கள் நாடு முழுக்க எல்லா எல்லாத்துக்கும் பண்ணியிருக்காங்க அவங்க நல்ல காரியங்கள். எல்லா கோயில்களுக்கும் புனரமைத்திருக்கிறார்கள் எல்லா மாநிலங்களிலும். அதை நினைவு கூறுவதற்கான தீர்மானம் அதில் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த அயோத்தி ராமர் என்பது, ராமர் கோயில் என்பது ஒரு நல்ல மாற்றத்திற்கான அடையாளம் என்று அந்த தீர்மானம் குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது, அதற்கான காட்சியை நாம் பார்க்கத்தான் போகிறோம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.